நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய் நம. Aanmeegaa Unmaigal சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை என்ன நலன்களை தரப்போகுது? பொதுவாக குரு பகவான்னா என்ன, குரு பகவானுடைய காரகத்தன்மை என்ன, குரு பகவானுடைய குணாதிசைகள் என்ன? குரு பகவான் பொதுவாகவே குரு பெயர்ச்சினாவே இருளை நீக்கி ஒளி கொடுக்கக்கூடியது. அப்ப கண்ணு தெரியாத ஒரு குருடனுக்கு பார்வை தெரிஞ்சா அவனுக்கு எவ்வளோ ஒரு அமைப்பு, அந்த மாதிரி தான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் சொல்லிட்டாவே பல சுபகாரியங்களுக்கெல்லாம் அதிபதி. கிரக பிரவேசம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் குரு பிரவேசம். வீடு வாசல் கெட்டணும்னா, காரு வண்டி பங்களா வாங்கணும்னா, கல்யாணங்காட்சி நடக்கணும்னா, குழந்தை பாக்கியங்கள் பெறணும்னா, இன்னும் பல சுபகாரியங்களை சொல்லிக்கிட்டே போலாம். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு கேட்குறத எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே அற்புதமா இருக்கு. மூணு ஸ்டார் அதாவது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே யோகத்தை தரக்கூடிய தன்மை தான் வந்துக்கிட்டு இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நோயில கடந்து சீரழிகிறீங்க பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த நோயெல்லாம் குணமாக போயிடும். படிக்கணும்னு சொல்லக்கூடிய படிப்பங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலைலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ளே தான் கிடைக்கும். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தையே இந்த குரு பெயர்ச்சி வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு யாருக்கு யோகம் தரப்போகுதுன்னு கேட்கறதையும் சொல்லுவேன். இன்னும் நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை எந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி பலமா இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் டைம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு. முறையான வழிபாடுகளை பக்குவமான அமைப்பில் நீங்கள் இந்த கோயில் சம்பந்தப்பட்டதை சார்ந்ததை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. பயம், நோய், வறுமை, கடன், இன்னல், துன்பம், சூனியம், தொந்தரவு, தொலைல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உங்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி யோகந்தான். சூப்பராக வாழ போறீங்க. பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. நலிஞ்ச தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வும் காசு பணமும் நல்லா சேரக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பல கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் ஒன்று சேரக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான். சில்லறை வியாபாரிகளுக்கு யோகம். பொதுவாகவே வெஜிடேரியன் சாப்பாடு ஹோட்டல் செய்யற வச்சிருக்கிறவங்களுக்கு தான் யோகம்.
விளைச்சல் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. அவங்கவுங்க செய்யக்கூடிய சின்ன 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 வழிபாடு குருவுடைய பெயர்ச்சி அஷ்டலட்சுமி கடாட்சியம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. அரசியல்லையும் பிரவேசமாக்கக்கூடிய தன்மை குருவுக்கு தான் உண்டு. கலைத்துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் குருவுக்கு தான் உண்டு. பல அரசு சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரிகளுக்கு ஸ்டார் கிடைக்கக்கூடிய நேரமும் குருவுக்கு தான் உண்டு. நாட்டாமையா தீர்ப்பு சொல்றாங்கல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கல்ல, அவங்களுக்கு உயர் பதவி வர்றதும் இந்த குரு பெயர்ச்சி தான். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பெண்களுக்கு தான் நல்ல நேரம். சூப்பராக வரப்போறீங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி தெளிவான அமைப்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய குரு பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் குருடனாக இருக்கிறவனுக்கு பார்வை கிடைச்ச மாதிரி. பிறவி கடலில் தத்தளிக்கும் போது கலங்கரை விளக்கம் தெரிஞ்சால் என்ன ஒரு யோகமோ அந்த யோகம்தான் உங்களுக்கு. பன்னெண்டு ராசிக்காரங்களும் சின்ன வழிபாடை முதல்ல செய்யுங்க. சின்ன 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 கோயில்கள், முருகன் கோவிலுக்கு போங்க. குருனாவே முருகன் தான். டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலை வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா யோகம்தான். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. அந்த கோயிலை வழிபட்டு முருகனை வழிபடுங்க. ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வேலை, படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை குட்டி, என்னென்ன சுபகாரியம் கேட்குறீங்களோ வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவிலை பார்த்துட்டு வடபழனி முருகன் ஆண்டவரை பாருங்க. அற்புதமா வாழ போறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வருஷமும் இதுதான். கெட்டதே சொல்ல முடியாதுங்க. எல்லா ராசிக்கும் சூப்பரா இருக்கு. முறையான வழிபாடுகள் உங்க வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றக்கூடிய தன்மை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி உண்டு. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு அகமகிழ்ந்து வாழ்ந்து அவங்கவுங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வடபழனி முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு இரண்டாவது வீடு மிதுன ராசியில தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷப ராசியில தான் குரு பகவான் இருந்தார். பல சுபகாரியங்கள்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருப்பாரு. கல்யாணம், குழந்தை, படிப்பு, வேலை, இப்படி சுபகாரியங்களே யோகங்களா கொடுத்து கொடுக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் மிதுன ராசியில தான் குரு பகவான் பெயர்ச்சி.
வரக்கூடிய ஒன்றரை வருஷமும் உங்களுக்கு யோகம் தான் ஐயா. நாகதோஷமே இருக்கட்டும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் நடக்கும். செவ்வாய் தோஷமே இருக்கட்டும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் நடக்கும். வெளிநாடு வெளி தேசத்துல பிரவேசம் பண்ணணும்னு ஆசைகள் இருக்கக்கூடிய தன்மையுடைய ரிஷபராசிக்கு குருவுடைய பார்வை சூப்பரா இருக்குது. அதனால இந்த ஒன்றரை வருஷம் கூட உங்களை ஒன்றும் அசைக்க முடியாது. நீங்க என்ன தொடுறீங்களோ அது விளங்கும். இப்படி ஃபேன் காத்து கீழே உட்காந்துக்கிட்டு இருந்து வேலை பார்க்குற வேலையும், ஏசி காத்து கீழே உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்குற வேலையும் உண்டு. ஒன்று சொல்லட்டுமா? வேலை வெட்டி இல்லாமல் தூங்கிக்கிட்டே இருந்தால் கூட உங்களுக்கு மூணு மூணு வேலையும் சோறு கிடைச்சிடும். தாய் தகப்பன் போட்டுருவாங்க. அந்த யோகமும் இருக்கு. அதனால வேலை, தொழில், மேன்மை, சொத்து, சுகம் எல்லாம் உங்க ராசிக்காரங்க உங்களை வச்சு ஒரு அனுபவ அமைப்பு இருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கும் செவ்வாயோடைய ஆதிபத்தியமான ஒரு நட்சத்திரம் இருக்கு, சரியா? அதனால அரசியலையும் நீங்க பிரவேசிக்கலாம்னு சொல்லக்கூடிய தன்மையும் உங்க ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு. நீங்களும் ஒரு எம்சி ஆகலாம், ஏதாவது ஒரு சின்ன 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 உயர் பதவிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு உண்டு. அறிவு, அழகு, அன்பு, பண்பு படிச்சவங்க ரிஷபராசிக்காரங்கள், பெண்கள் யோகமானவங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துல நாகதோஷம் இருக்கும். இருந்திருந்தாலும் இந்த குருவுடைய பெயர்ச்சி, குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறனால சுபகாரியம் தடைபட்டிருக்கிறது எல்லாம் நல்லபடியா நடக்கும். பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்கள் உண்டு. நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல வீடு, வாகனம், எல்லா அமைப்பும் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. போன வருஷம் பட்ட துன்பங்கள் எல்லாமே விலகி போக போகுது. அதனால யோகங்கள் தரக்கூடிய வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். மகாலட்சுமி அம்மன் போட்டோவை எடுத்து வழிபடுங்க. மகாலட்சுமி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலத்துல மஞ்சள் குங்குமம் வெள்ளை கலர்ல கூடிய மல்லிகைப்பூ வச்சு வழிபட்டு வாங்க. இல்ல வெண் தாமரை வச்சு வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை பொன்னானதா இருக்கும். குருவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் தான் உண்டு. என்னென்ன பலன்கள் உங்களுக்கு வேணும் கேட்கறது எல்லாமே குரு பகவான் ரிஷபராசி இருக்கிற பயிற்சியில இருந்து கொடுத்துட்டு தான் அடுத்த ரெண்டாவது இடத்துக்கு மிதுன ராசிக்கு பயிற்சிக்கு போறாரு. ஏகாதேசியை விட்டுறாதீங்க. இப்படி முறையான வழிபாடுகள், பக்குவமான அமைப்பை நீங்க பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நீங்க பீட் பண்ணிடுவீங்க. நோய் வந்தாலும் மூணு நாள் தாங்க, விருந்தும் மருந்தும் மூணு நாள் தான். பல கோயில்களுக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க, பல சிம்லா, குழு, மணாலி சுற்றி பார்க்கறதுக்கு பல ஊர்களுக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. எல்லாமே நிறைவேறும். உட்கார்ந்த இடத்துலேருந்தே எல்லாமே கிடைக்கும். யோகம் நிறைஞ்ச ஒரு ராசின்னு கேட்டால் ரிஷப ராசி தான். நல்ல நேரங்கள் கூடி வருது, சூப்பராக வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. வாழ்க்கையுடைய தலையெழுத்தே மாறும் உங்களுக்கு. ரிஷபராசிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி யோகத்தை தரக்கூடிய தன்மை. டைம் இருந்துச்சுன்னா திருச்செந்தூர் முருகனை வேலைக்கிழமையில பாருங்க. இல்லை ஏதாவது ஒரு நாள் வடபழனி முருகன் கோவிலை போய் பாருங்க. முருகன் கோயிலுக்கு போனால் மட்டும் போதாது, ஒரு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கிட்டு தான் இதுக்கு தான் வரேன்னு சொல்லி சாமியை வேண்டிட்டு சாமியை முருகனை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தும் போது அங்கே இருக்கிற அடியார்களுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க. உங்கள் ஜாதகம் டாப்பில் போயிடும். ஆப்பிள் தான் கொடுக்க சொல்லுவேன், அது வீணான செலவு. அதனால் முழு நெல்லிக்காய் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகுங்கய்யா. நினைச்சது நடக்கணும். ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி சுபிக்ஷம் கொடுத்து ஐஸ்வர்யம் கொடுத்து கடாட்சியம் கிடைக்க வடபழனி முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.